ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு எச்சரிக்கையான ஒரு செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் நீ மிகுந்த கவனத்தோடு இந்த பதிவினை முழுமையாக கேட்க வேண்டும். என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால் இந்த கருப்பன் நான் உனக்கு கொடுத்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க பார்க்கின்றாய். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இதுநாள் வரையிலும் நீ கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு நல்லது என்று நான் தெரிந்து கொண்ட பிறகு அதைத்தானே உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நன்மைகளை கூட நீ பெறாமல் தட்டி செல்வதும், உனக்கு நல்லது என்று தெரிந்து நான் கொடுப்பதையும் நீ கண்டுகொள்ளாமல் இருப்பதும் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி யாரெல்லாம் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதை ஒரு துளி அளவும் உணராமல் இருக்கின்ற என் பிள்ளையின் இந்த வெள்ளந்தியான மனதைக் கண்டு இப்பொழுதே உனக்கு இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால் நிச்சயமாக அதை நீ புரிந்து அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். அந்த தன்மை உனக்கு இயல்பாகவே இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயமும் எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் மதிப்பு என்ற ஒன்று உண்டல்லவா? அதனுடைய மதிப்பினை தெரிந்து அதற்கு தகுந்தபடிதான் நீ கையாள வேண்டும். ஒரு பொருளை நீ சரியாக கையாளவில்லை என்றால் அது உன்னிடத்தில் தங்காது. அதுவே ஒரு உயிராக ஒரு உறவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கின்றது அல்லவா? நீ என்ன செய்தாலும் அது வெட்ட வெளிச்சமாக அவர்கள் முன்னால் வந்து நிற்கும். அப்படியானால் அது என்னவாக இருக்கிறது, என்ன விஷயமாக இருக்கிறது என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றி இவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அவர்களின் உணர்வுகளுக்கு நிச்சயமாக நல்லதொரு மதிப்பினை நீ கொடுத்துத்தான் ஆக வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நல்ல உறவை காண்பித்து கொடுத்திருக்கிறது என்றால் அந்த உறவிலிருந்து உன் வாழ்க்கை எப்படி நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்று நீ சிந்திக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அவர்களின் மனதை நீ காயப்படுத்த வேண்டும் என்று துணிந்து நிற்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் சொன்னது போல எந்த ஒரு உறவை நீ காயப்படுத்தினாய் என்று தானே யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கின்ற ஒருவர் உன் வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும், உன்னுடைய கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும், உன்னுடைய சந்தோஷங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு உன்னோடு அளவில்லாத அன்பினை காட்டி உன்னை தேடி வந்த பிறகும் கூட என் பிள்ளையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற சிலரின் சூழ்ச்சிகளினால் அந்த உறவை விட்டு நீ விலகி நிற்கின்றாய். அவர்கள் என்னவெல்லாம் நினைக்கின்றார்கள், இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் இருக்கும் என்று யோசிக்கின்றார்கள், எப்படியெல்லாம் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று கனவு கண்டார்கள் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு உன் இல்லத்தில் இருப்பவர்கள் ஏதோ சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் பேச்சை கேட்டு அந்த உறவை ஒதுக்குவது நல்லதல்ல. என் பிள்ளையே, சூழ்ச்சிகள் அதிகமாக நடக்கிறது என்பதை ஏற்கனவே உன்னிடத்தில் உன் அப்பன் சொல்லிவிட்டேன். அப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்தில் நாம் ஒரு உறவுக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைக்கு ஒரு நாளும் துரோகம் செய்துவிடக்கூடாது. இவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கானவர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். ஆனாலும் இப்போது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இவர்களை நீ ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இப்பொழுது யார் உன்னிடத்தில் வந்து இவர்களை பற்றி தவறாக சொல்கின்றார்களோ அவர்களிடத்தில் என்றாவது கேட்டுவிட்டுதான் இவர்களின் மீது அன்பு செலுத்தினாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் நீ என்ன காரணத்திற்காக இவர்களை ஒதுக்க நினைக்கிறாய் என்பதில் உனக்கு அதிக கவனம் வேண்டும். நீ எந்த விஷயத்திற்காக இவர்களை ஒதுக்க நினைத்தாலும் சரி, என் பிள்ளையே, இந்த பாவம் உன்னை எப்போதும் தொடர்ந்து கொண்டேதான் வரும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தைக்கு சில விஷயங்களை இந்த வாழ்க்கை இன்னமும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. சில விஷயங்கள் உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் தெரிவித்து கொண்டுதான் இருக்கிறது. மனதில் உண்மையான அன்பு கொண்டு நீ நேசிக்கிறாய் என்றால் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு அங்கே மதிப்பு இருக்கக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற அந்த உறவு உன்னுடைய அன்பினை கண்டு உன்னிடத்தில் பேசிய அந்த உறவிற்கு எப்பொழுதுமே நீ மிகப்பெரிய மதிப்பு ஒன்றை கொடுக்க வேண்டும். அதை கொடுப்பதற்கு நீ ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்னதான் நடந்தாலும், உன்னை சுற்றி எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஒரு சேர நினைத்து என் பிள்ளை உனக்கானதாக அதை மாற்றிக்கொள்வதில் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, துரோகத்தினை செய்து விட்டாய் என்றால் அது நாளை உன்னுடைய சந்ததியை தொடர்ந்து கொண்டே வரும். இன்று மற்றவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வருத்தம் நாளை உன் சந்ததிக்கும் கிடைக்கும் பொழுதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் என்னவென்று உனக்கு புரிய வரும். அதனால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற பொக்கிஷங்களை ஒரு நாளும் தொலைக்கக்கூடாது. உறவுகள்தான் நமக்கு பொக்கிசம். யார் உண்மையான அன்பு கொண்டு உன்னிடத்தில் வந்தாலும் ஒருபொழுதும் அவர்களின் மனதை காயப்படுத்தி விடாதே. இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே உண்மையான உறவுகள் யாருமே இங்கு பெரிதாக பொன்னையோ பொருளையோ எதிர்பார்ப்பது கிடையாது. உண்மையான அன்பினை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார்கள். அப்படி உனக்கு கிடைத்த ஒரு அன்பை ஒரு நாளும் நீ தொலைத்து விடக்கூடாது. நீ எதிர்பார்த்ததை விட பல சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நீ கொடுத்த நம்பிக்கையிலிருந்து நீ ஒரு நாளும் பின்தங்கிவிடக்கூடாது. அதிலும் ஒரு உயிருக்கு நீ கொடுத்த வார்த்தைகள் என்பது மிகுந்த மதிப்புள்ளது என்பதை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும். உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒருவேளை அப்பன் சொன்னது உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் யாரிடத்தில் நீ நம்பிக்கையை கொடுத்தாயோ அவர்களிடத்தில் நீ மிகுந்த அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற பிரச்சனைகளினால் அவர்களை ஒரு நாளும் நீ ஒதுக்கி விடாதே. எவ்வளவுதான் உன்னை சுற்றி எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலும் உனக்கு அவர்கள்தான் கடைசி வரையிலும் உன்னோடு வரக்கூடிய ஒரு உறவு. உன்னுடைய வாழ்க்கை துணை மட்டும்தான் எந்த காலகட்டத்திலும் உனக்கு உண்மையாக இருப்பார்கள். அவர்களின் மனதை காயப்படுத்தி உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த ஒரு சந்தோஷமும் முழுமையான மன நிம்மதியை கொடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உறவை உன் வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. அதன் பிறகு நீ மட்டும்தான் வருத்தப்பட வேண்டிய நிலைமை வரும் என்பதையும் தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, அப்பனே கருப்பா, நான் தனிமையில் இருக்கிறேன் என்று சொல்லி என்னிடத்தில் வந்து எதிர்காலத்தில் புலம்பிக் கொண்டிருக்கும் ஒரு நிலைமை உனக்கு வாழ்க்கையில் வரக்கூடாது. இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய உறவை, உன்னோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவை நீ தக்க வைத்து கொள்வதில்தான் உன்னுடைய திறமை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.